இன்னைக்கு +2 CBSE results வந்திருக்கு. சென்னை மண்டலத்தில் 98% மேற்பட்டவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. பொதுவாக இது போல் குழந்தைங்க பாஸ் பண்ணுறாங்க, நிறைய மார்க் எடுக்கிறாங்க, நிறைய பேர் சென்டம் எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து மகிழ்ச்சி தானே படுவோம். ஆனால் இதற்காக வயிறு எறிவதற்காக சில குரூப்ஸ் இருக்குது. அது எந்த குரூப்புன்னு உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கல்வி என்பது எங்களுக்கு மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் படிப்போம், அப்படிதான் சாஸ்திரத்தில் எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரூப்பு கடந்த வாரம் வெளிவந்த +2 ரிசல்ட்டை பற்றி வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நியூஸ் ரோஸ்ட்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. போன வாரம் வெளிவந்த +2 ரிசல்ட்டில் கணினி பயன்பாடு என்று சொல்லப்படக்கூடிய கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் பாடத்தில் 4208 பேர் சென்டம் வாங்கியிருக்கிறாங்க. கெமிஸ்ட்ரியில் 3181 பேர் சென்டம் வாங்கியிருக்காங்க. மேக்ஸில் 3022, பிசிக்ஸில் 1125, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 9536 இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சென்டம் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சயின்ஸை சப்ஜெக்டாக எடுத்து படித்தவங்க 96.99, அதாவது 97% பேர் பாஸ் ஆகி இருக்கிறாங்க. இது மற்ற பாடப்பிரிவுகளை விட மிக அதிகமாக இருக்கிறது. மற்ற காமர்ஸு அது இதெல்லாம் எடுத்து படிக்கிறாங்க இல்லையா, அதை விட சயின்ஸ் எடுத்து படிக்கிறவங்க 97% பாஸ் ஆகி இருக்கிறாங்க அப்படின்னு புள்ளி விவரம் கிடைத்திருக்கிறது. இதை பற்றி நேற்றைக்கு தினமலர் நாளிதழில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியத்தில் ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய 167 பேர் கெமிஸ்ட்ரியில் வந்து சென்டம் எடுத்திருக்காங்க. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. தவறு நடக்காமல் இவ்வளவு பேர் சென்டம் வாங்கிட முடியுமா, அதுவும் தமிழ்நாட்டில் வாங்கிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் காரசாரமாக கேள்வி கேட்டிருக்கிறது. ஆனால் இதை தினமலரின் வயிற்றெரிச்சலாக இல்லாமல் தினமலர் என்ன சொல்லுதுன்னா, இவ்வளவு முழு மதிப்பெண்ணை பெறுவது இயலாத காரியம் என்று ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். ஒரே ஒரு ஆசிரியருடைய பேரை ஆண்மை இருந்தால் தினமலர் அந்த செய்தியில வந்து போட்டிருக்கணும். ஆனால் தினமலருக்கு இது நாள் வரைக்கும், அதாவது கடந்த ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இது போல நிறைய சென்டம் எடுக்கக்கூடியவர்கள், மாநில அளவில் முதல் 3 இடங்களை பெறக்கூடியவர்கள், அவர்களை பற்றி எல்லாம் அவங்கெல்லாம் வந்து நிஜமாவே படித்து எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்தது. இப்போது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் நிறைய பேர் சென்டம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க எனும்போதுதான் இது சாத்தியமில்லாத ஒன்று, ஆயிரக்கணக்கானோர் சென்டம் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை தினமலர் கிளப்புகிறது. தினமலர் கிளப்புகிறதுனா பச்சையாவே சொல்லுவோம், பார்ப்பனர்கள் கிளப்புகிறார்கள். இதுக்கு தினமலர் தன்னுடைய கவலையை தெரிவித்ததோடு இல்லாமல் இது போல எந்தெந்த மாவட்டங்களில் எத்தகைய முறைகேடுகள் நடந்துள்ளன என்பது குறித்து பள்ளி கல்வித்துறை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கல்வியாளர்கள் வலியுறுத்தி உள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சொல்கிறது. இங்கே தினமலர் ஆசிரியர்களின் கருத்து, கல்வியாளர்களின் வலியுறுத்தல் என்று சொல்வதையெல்லாம் ஆசிரியர்கள் கல்வியாளர்களே எடுத்துட்டு டைரக்டா பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டணும். எனக்கு புரியாத ஒரு விஷயம் இதுதான். 167 பேர் வந்து சென்டம் எடுத்திருக்காங்க ஒரு தேர்வு மையத்தில் எழுதணும், 167 பேர் சென்டம் எடுத்திருக்காங்கன்னா அதை ஏன் தினமலர் நம்ப மறுக்கிறது?
அதுல முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தினமலரே ஏன் சர்டிஃபை பண்ணுது? அங்கு ஏதாவது விசாரணை நடந்ததா? ஒருவேளை வந்து முறைகேடு நடந்து இருந்தால் அது விசாரணை நடத்தப்பட்டு அதற்கு பிறகு நடந்திருக்குன்னு அரசாங்கமோ இல்லை விசாரணை அமைப்போ சொன்ன பிறகுதான் அதை முறைகேடுன்னு சொல்றோம். ஆனால் 167 பேர் சென்டம் எடுத்துட்டாங்க என்றதுமே உடனே அதை முறைகேடுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கக்கூடிய தினமலர் மீது நியாயமாக பள்ளி கல்வித்துறை வழக்கு தொடுக்க வேண்டும். இவங்க கிரிமினல் அவதூறு செய்கிறாங்க, பத்திரிகை நடத்துகிறோம், செய்திகளை வழங்குகிறோம்ங்கிற பேர்ல பள்ளி மாணவர்கள் மீது கிரிமினல் அவதூறு செய்கிறாங்க அப்படின்னு பள்ளி கல்வித்துறை தினமலர் மீது வழக்கு தொடுப்பதற்கு நியாயமான முகாந்திரம் இருக்கிறது. இது குறித்து ஆசிரியர்கள் சிலர் கூறும்போது அப்படின்னு சொல்லிட்டு வள வள பல பலான்னு சொல்லிட்டு தினமலர் வழக்கம் போல எழுதியிருக்கிறது. அரசு மாதிரி பள்ளியில் 101 மாணவர்கள் தேர்வு எழுதினர். அவர்களில் 6 பேர் வேதியியலில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றனர். அதே சமயம் செஞ்சி ஒன்றியத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுதிய 167 பேர், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 17 பேர், செஞ்சி ஹல்ஜிலால் தேர்வு மையத்தில் 35 பேர், அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11 பேர், அவலூர்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 14 பேர், சத்தியமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 7 பேர் என மொத்தம் 251 பேர் வேதியியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். செஞ்சி அரசு பெண்கள் பள்ளியில் தேர்வு எழுதிய மாணவர்களில் 167 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். இது தவிர 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 100க்கு 99 மதிப்பெண் பெற்றுள்ளனர். இந்த தேர்வு மையத்தில் ஒரு தனியார் பள்ளி அறிவியல் பிரிவு மாணவர்கள் 148 பேர் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அவர்களில் 91 பேர் வேதியியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். மற்றொரு தனியார் பள்ளியில் 11 பேர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். இதுவரை இப்படிப்பட்ட தேர்ச்சி கிடைத்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது குறித்து ஆசிரியர்கள் கல்வியாளர்களாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு 100க்கு 100 மதிப்பெண் பெறுவதில் சாத்தியம் இல்லைங்கிறது என்ன இருக்கு? நல்லா படித்தவங்க 100க்கு 100 மதிப்பெண் பெறுவார்கள். பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் 100க்கு 100 பெறுகிறார்கள் என்பதுதான் உன்னுடைய பிரச்சனை. அவர்கள் பெற்றார்கள்னா அது முறைகேடுன்னு சொல்றேன்னா உன்னுடைய மனசு எவ்வளவு அழுக்காக இருக்கிறது, பார்ப்பனர்களுடைய எண்ணம் எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறது அப்படி என்பதை தான் இவர்கள் இட்டு கட்டி எழுதியிருக்கக்கூடிய இந்த செய்தி குறிப்பு நமக்கு தெளிவாகவே தெரிவிக்கிறது. அதற்கு பிறகு தினமலர் எப்படி இந்த நரேட்டிவை கொண்டு போறாங்கன்னா, இந்த முறை மாணவர்களுக்கு விடைகள் தயார் செய்து வழங்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. யாரு புகார் சொன்னா அது மாதிரி? எங்கேயாவது நீங்க வந்து +2 தேர்வு நடக்கும்போது இது போல ஒரு புகார் வந்ததாக எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? இதனால் நன்றாக படித்து தேர்வு எழுதிய மாணவர்களும் அவர்களின் பெற்றோரும் கடும் மன உளைச்சலில் உள்ளனர். நாம் இதிலிருந்து கெஸ் பண்ணக்கூடியது என்னவாக இருக்கிறது என்றால், இது நாள் வரைக்கும் இந்த சென்டம் கலாச்சாரத்தில் கோலோச்சி கொண்டிருந்த பார்ப்பனர்கள் சமீபமாக பின்தங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் ஒடுக்கப்பட்ட மாணவர்களும் கல்வி ஒன்றுதான் நம்மளை கரை சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கடுமையாக உழைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த சில ஆண்டுகளாக படி படின்னு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. கல்வி மட்டுமே உன்னை கரை சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான பலன்கள் இப்போது வரக்கூடிய ரிசல்ட்ல நமக்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால தான் தினமலர் இப்படி எரிச்சலில் கதறி கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் தெளிவாகவே அனுமானிக்க முடிகிறது. அப்புறமா தினமலர் எங்க ரூட்டுக்கு வரான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வியில் அரசியல் புகுந்து விட்டது.
அரசியல்வாதிகள் தங்கள் மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவளிக்கும்படி கலெக்டரிடம் சிபாரிசு செய்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இட்டுக்கட்டிய ஒரு செய்தியை சொல்கிறான். எதற்காக இவன் 10 வருஷம் அப்படின்னு கணக்கில் எடுத்துட்டு வரானா, நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வந்து 10 ஆண்டுகள் ஆகிறது. நீட் தேர்வு வந்த பிறகு மாணவர்கள் அறிவியல் பாடத்தில் மிக ஆர்வம் செலுத்தி சென்டம் எடுக்கிறாங்க. சென்டம் எடுத்துக்கிறதுனால நீட் தேர்வை அவர்கள் சுலபமாக கிராக் செய்ய முடிகிறது. நீட் தேர்வுன்னு ஒன்று கொண்டு வந்தது பிற்படுத்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களும் உள்ளே வந்துடக்கூடாது, டாக்டர் படிக்க வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் முட்டுக்கட்டையாக ஒரு ஸ்பீட் பிரேக்கராக இவனுங்க அரும்பாடுபட்டு நீட்டை கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த தந்திரத்தை புரிந்து கொண்டு பள்ளியில் ஒழுங்காக படித்து சென்டம் எடுத்து நீட் தேர்வுக்கு வந்தாங்கன்னா நீட்டை ஈஸியாக கிராக் பண்ணிடுவாங்க. அப்படி கிராக் பண்ணும்போது அந்த இடத்துலையும் பார்ப்பன மாணவர்கள் பின்தங்குவார்கள் என்கிற ஒரு அச்சம் தான் இதில் தெளிவாக தெரிகிறது. அதனால தான் தினமலர் கரெக்டாக கடந்த 10 ஆண்டுகளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷ கணக்கை இங்கே கொண்டு வரான். முதன்மை கல்வி அதிகாரிகள் மாவட்ட கல்வி அதிகாரிகளிடம் கூறி காப்பி அடிக்க உதவி செய்கின்றனர். இந்த நியூஸை எழுதினவன் விரலை வந்து உடைச்சா கூட அதில் வந்து தப்பே கிடையாது. அவன் என்ன சொல்றான்னா, முதன்மை கல்வி அதிகாரிகள் மாவட்ட கல்வி அதிகாரிகளிடம் கூறி காப்பி அடிக்க உதவி செய்கின்றனர் அப்படின்னு சொல்றான். இதற்கு ஆதாரத்தை கொடுக்க முடியலன்னா தினமலர் குற்றவாளியாக நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட வேண்டும். பள்ளி கல்வித்துறை தினமலர் மீது வழக்கு தொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களில் ஒருவனாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இதனால கல்வியின் தரம் பாதிக்கப்படுகிறது. பார்ப்பனர்கள் கல்வி படிக்கும்போது, பார்ப்பன மாணவர்கள் வந்து டாக்டருக்கு படிக்கும்போது, சிவில் சர்வீசஸ்ல ஜெயிக்கும் போதெல்லாம் வந்து கல்வித்தரம் நல்லா இருந்துதான். பார்ப்பனர் அல்லாத மாணவர்கள் கல்வி கற்க வரும்போது தான் கல்வித்தரம் பாதிக்கப்படுகிறதா. இதை தடுக்க தேர்வு மையங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்துவதுதான் தீர்வாக இருக்கிறோம். அது அந்த நுண்ணாட்டியம் எல்லாம் தேர்வு நடத்துகிறவங்களுக்கு தெரியும். நீட்டு தேர்வின் போது என்ன மாதிரியான அட்டூழியங்கள் நடக்கிறது. நீட் தேர்வில் மூக்குத்தி அணிந்து கொண்டு போனால் மூக்குத்தியில் என்ன இது வச்சிருக்க முடியுமா? ப்ளூடூத்தாக வச்சிருக்க முடியும்? மூக்குத்தி அணிந்து போகிறவர்கள், தாலி மாட்டி கொண்டிருக்கிறவர்கள், இவர்களையெல்லாம் எடுக்க சொல்லிட்டு தேர்வை நடத்தக்கூடிய ஒரு கொடூரமான ஹிட்லருடைய வதைமுகாம் மாதிரி தேர்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த தேர்வை ஆதரிக்கக்கூடிய தினமலர் என்ன சொல்றான்னா, இங்கு நம்முடைய குழந்தைகள் தேர்வு எழுதும்போது அவங்கள கண்காணிப்பு கேமரா வச்சு கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்றான். அந்த வசதியையும் பள்ளி கல்வித்துறை எதிர்காலத்தில் வந்து செய்யதான் போகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் தேர்ச்சி சதவீதத்தை அதிகரித்து தங்களின் ஆட்சியில் கல்வியின் தரம் மேம்பட்டுள்ளதாக பெருமை பேசுவதை தவிர்த்து அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வி கிடைக்க செய்ய வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறினர். எவர்கள் கூறினர்? ஒருத்தன் பேரை கூட தினமலரால் போடவே முடியாது. ஏன்னா யாருமே இப்படி கூறல. பார்ப்பனர்கள் இப்படி கருதுகிறார்கள், இப்படி கூறுகிறார்கள் அப்படின்னு ஆண்மையுள்ள நாளிதழாக இருந்தால் தினமலர் இது பார்ப்பனர்களோட கருத்து, பார்ப்பனர்கள் எங்களுக்கு மெயில் பண்றாங்க, பார்ப்பனர்கள் நாங்கள் போற இடத்துல இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை போட வேண்டும். முழுக்க முழுக்க பார்ப்பனர் நலன் பேசக்கூடிய தினமலர் நாளிதழ் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ துரோகங்களை செய்திருக்கிறது. அதுல குழந்தைகளுடைய கல்வியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துரோகமாகத்தான் இந்த பொய் செய்தியை பார்க்க முடிகிறது. இந்த ஆண்டு +2ல நிறைய மாணவர்கள் சென்டம் எடுத்திருக்காங்க. இவங்கெல்லாம் சென்டம் எடுத்தாங்கனாலே அங்கே ஏதோ முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு ஒரு நாளிதழ் கருதுமையானால் அந்த நாளிதழ் தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்கு பேப்பரை விற்று வயிற்றை வளர்க்கக்கூடிய நாளிதழ் தமிழர்களுக்கு எதிராகவே என்னாலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாளிதழ் செய்தியை வந்து வேற யாரும் பெருசாக வந்து பொருட்டா மதித்து பேசலை. அதுக்கு காரணம் தினமலர்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாப்பானுக்கு பாப்பான் தான் முட்டு கொடுக்க முடியும் என்கிற அடிப்படையில் பாஜகவின் மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நாராயணன் திருப்பதி இந்த தினமலர் செய்தியை அடிப்படையாக வச்சு அவர் ஒரு அறிக்கையை ட்விட்டரில் வெளியிட்டு இருக்கிறாரு. அதில் அவர் இதே விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. செஞ்சி அரசு பெண்கள் பள்ளியில் வேதியியல் தேர்வு எழுதிய 167 மாணவர்கள் சென்டம் வாங்கியிருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 99 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். இது வியப்போடு அதிர்ச்சியையும் தருகிறது. வியப்பு தருகிறதுனா ஓகே, நம்ம பசங்க இவ்வளவு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்காங்களேன்னு வியப்படைகிறதுல ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதிர்ச்சியை அளிக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஏன்னா இவர்கள் நீட்டை கொண்டு வரும்போது நம்முடைய மாணவர்கள் இந்த அளவுக்கு வந்து சயின்ஸை படித்து நீட்டு தேர்வுக்கு தயாராவாங்க, அதுலேயும் பள்ளியிலேயே அவர்கள் வந்து ஒரு கோச்சிங்கை பெற்று அவர்கள் வெளியில் போய் கோச்சிங் சென்டருக்கு போகாமல் பள்ளியிலேயே நல்லா படித்து தயாராகாவாங்க அப்படின்னு இவர்கள் எதிர்பார்க்கவில்லை. வெறும் 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அறிவியலை ரொம்ப ஆழமாக படித்து இப்போது நீட் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நாம் எத்தனை ஸ்பீட் பிரேக்கர் போட்டாலும் இவங்க உடைச்சி தள்ளிடுறாங்களே என்பதுதான் பார்ப்பனர்களுடைய அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த தேர்ச்சி விகிதத்தை மாவட்ட ஆட்சியர் உட்பட பல்வேறு கல்வித்துறை அதிகாரிகளும் பாராட்டியிருப்பது கல்வியை வைத்து இவர்கள் விளையாடி கொண்டிருப்பதை உணர்த்துகிறது. ஏங்க, என்னுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பசங்க நல்லா படிக்கிறாங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சியர் அவங்கள பாராட்டாம இந்த கேடு கெட்ட கோமாளிகளை மாதிரி நீங்களா இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் சொல்லுவாரு, மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளும் அது மாதிரியா சொல்லுவாங்க, எங்க குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை பாராட்ட தான் செய்வார்கள். பாராட்டுவது கூட இவர்களுக்கு வயிறு எரிகிறதுனா இவனுங்கெல்லாம் என்ன ஜென்மம்னே நமக்கு தெரியல. இது போன்ற முடிவுகள் சாத்தியமில்லை என்பதை அனைவரும் அறிந்திருந்தாலும், யார் அனைவரும் அறிந்திருந்தாலும், நாராயணன் திருப்பதிக்கு அவன் புள்ள அவன் பொண்ணு சென்டம் எடுத்தா அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அடுத்தவன் வீட்டு புள்ள சென்டம் எடுத்தா அது வந்து சாத்தியமே இல்லை அவனுங்களுக்கு. அதே தினமலர் எழுப்பி இருக்கக்கூடிய அதே அவதூறை இதே நாராயணன் திருப்பதியும் எழுப்புகிறான். இந்த ஆள் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, விடைகளை முன்னரே தயார் செய்து மாணவர்களிடம் கொடுத்து விட்டனரா அல்லது விடைத்தாள்களே மாற்றி வைக்கப்பட்டனவா என்ற கேள்விகள் எழாமல் இல்லை. இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை நடத்தக்கூடிய தேர்வுகளின் மீது இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய கிரிமினல் அவதூறு.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இந்த கிரிமினல்கள் மீது கிரிமினல் அவதூறு வழக்கு தொடுத்து இவர்களை நீதிமன்றத்துடைய கூண்டுல நிறுத்த வச்சு கேள்வியை கேட்கணும் அப்படிங்கிறதா பொதுமக்கள் சார்பாக நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. பல்வேறு ஆய்வுகளின் அடிப்படையில் அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்கள் கூட வேலைவாய்ப்பு கிடைப்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் திருப்பதி ஒரு இதை சொல்றாரு. இதுக்கு என்ன புள்ளி விவரம் இருக்கிறது அதெல்லாம் தெரியல. அதிக மதிப்பெண் பெறக்கூடியவர்களுக்கு நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்குது. நல்ல காலேஜில் சீட்டு கிடைச்சி அவங்க படிக்கும்போது கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வு பெற்று அமெரிக்கா போகிறாங்க, ஐரோப்பா போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன் நாசமாக தான் போகிறான் அப்படின்னு நாராயணன் திருப்பதி தன்னுடைய உள்மன கிடக்கையை அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்கிறாப்ல. கடைசியாக அவன் பாயிண்ட்டுக்கு வரான். 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற 99 மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் கூட நீட் போன்ற தேர்வுகளில் குறைந்த மதிப்பெண்கள் பெற காரணமே மாணவர்களுக்கு உரிய கல்வியை போதிக்காமல் மதிப்பெண்களை மட்டுமே வழங்கி சீரழிப்பதால் தான் என்பது தெளிவாகிறது. சோழியங்குடிமி சும்மா ஆடுமான்னு சொல்லுவாங்க. எப்படியா இருந்தாலும் இந்த பாப்பானுங்க நீட்டுக்கு தான் வருவானுங்க. இவனுங்க என்ன சொல்கிறானுங்கன்னா, நீ ஸ்கூல் சிலபஸில் 100க்கு 100 எடு, ஆனாலும் உன்னை நீட்டில் பாஸ் ஆக்க விடாமல் நீட்டில் குளறுபடியான கேள்விகளை நாங்கள் திரும்ப திரும்ப கேட்டு உன்னை டாக்டருக்கு படிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் எச்சரிக்கை செய்யறான். அதுவும் இல்லாமல் ஒன்றிய அரசு மொழியை திணிப்பதற்காக, இந்தியை திணிப்பதற்காக புதிய கல்விக் கொள்கையை எல்லா மாநிலங்களும் நடைமுறைப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கு தலை சாய்க்காமல் ஏற்கனவே எங்ககிட்ட நல்ல சிலபஸ் இருக்கு, எங்ககிட்ட படித்தவங்க எல்லாருமே வந்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்காங்க, உயர் படிப்புகளுக்கு போயிட்டு இருக்காங்க, நல்ல நல்ல வேலைகளுக்கு போயிட்டு இருக்காங்க, அதனால எங்கள் சிலபஸை நீ கெடுக்காத, உன் வேலை ஜோலியை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுக்கு பதில் சொல்லிவிட்டது. நீங்கள் புதிய கல்விக் கொள்கை என்று ஒன்றை கொண்டு வருவது இந்தியை திணிப்பதற்காகத்தான். அதற்கான உதாரணங்கள் நிறைய இருக்கு. மகாராஷ்டிராவில் பார்த்தோம், அங்கு மூக்குடை பட்டு இருக்கிறீங்க. நாங்கள் வந்து ஒரு பிராந்திய மொழியை படித்தா போதும் தான் சொல்கிறோமே தவிர்த்துட்டு இந்தியை சொல்லலைன்னு சொல்லிட்டு இந்தியை திணிச்சு மராத்தியர்களிடம் மூக்குடை பட்டு இருக்கிறீர்கள். அது போன்ற வேலையெல்லாம் எங்ககிட்ட வேணாம், வாழை சுற்றிக்கிட்டு கம்முடி திரும்பி போயிட்டே இரு அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறது. பார்ப்பனர்கள் என்ன பண்றாங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் கல்வி அறிவு பெற்று முன்னேறி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கல்வி அறிவு பெறக்கூடிய இடங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு ஸ்பீட் பிரேக்கரை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த தடைகளை எல்லாம் மீறி நம்ம மாணவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் +2 மார்க்கில் சென்டம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்த வாரம் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வரப்போகிறது. அதிலும் இவர்கள் வியத்தகு சாதனைகளை நிகழ்த்தப் போகிறார்கள். நாராயணன் திருப்பதிகள், தினமலர்கள் அதிர்ச்சி அடையக்கூடிய வகையில நல்ல மதிப்பெண்களை பெறப் போகிறார்கள். அப்போதும் இவர்கள் வயிறெறிய போகிறார்கள். இவர்கள் தமிழின விரோதிகள், தமிழ் மாணவர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வயிறெறியக்கூடியவர்கள். இந்த பார்ப்பனர்களை அடையாளம் கொண்டு மற்றவர்கள் நாம அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்கள் இது போன்ற தடைகளை எல்லாம் போடும்போது எதிர்த்து நின்று அவர்களை வெற்றி கண்டு நம்ம எதிர்காலத்தை பிரகாசமாக்கி கொள்ள வேண்டும். அவர்கள் வயிறெறிய வயிறெறிய நாம நல்லா வாழணும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.